உங்கள் வசீகரத்தை இழந்து விடாத தூரத்தில் நின்று காதலியுங்கள். அடுத்தடுத்த பரிமாணங்களுக்கு உங்கள் காதலை எடுத்துச் செல்லும் போது அது இறந்து விடாதவாறு தாய்ப்புலியின் லாவகத்தோடு அதன் கழுத்தை கவ்வுங்கள். காதல் ஒரு பல்லக்கு, காதல் ஒரு பல்லக்கு. ஒரே நேரத்தில் இருவரும் அதில் ஏற முடியாது, எனவே சுமக்க தயாராகுங்கள். ஒரே நேரத்தில் இருவரும் ஏற முடியாது, எனவே சுமக்க தயாராகுங்கள். ஏற்றுக்கொள்ள கடினம்தான், ஆனாலும் புரிந்து கொள்ளுங்கள். காதலில் சொற்கள் வெறும் சொற்கள் தான். காதலில் உடல் ஒரு பரிசு பொருள். காதலில் உடல் ஒரு பரிசு பொருள். அதை ஒருபோதும் கேட்டு பெறாதீர்கள். எல்லா காதலும் ஒரு நாள் உலரும். அந்த வெறுமையை பதற்றமின்றி எதிர்கொள்ளுங்கள். அந்த வெறுமையை பதற்றமின்றி எதிர்கொள்ளுங்கள். மனதை தொடக்கத்திலிருந்தே பழக்குங்கள். உங்கள் காதலை செல்லா காசாகும்படியாய் உங்கள் இணையை கவரும் நபர் சற்று தூரத்தில் தான் உலாவிக் கொண்டிருக்கிறார் என்பதை நம்புங்கள். காதலில் துரோகம் ஒரு தத்துவார்த்த நிகழ்வு. அந்த வழியில் மூழ்கி எழுந்து ஞானம் பெறுங்கள். உங்கள் காதல் இறந்த பிறகு அதை புதைப்பதா எரிப்பதா என்பதை சச்சரவு செய்யாதீர்கள். அதை கவிதைக்குள் வீசி எறியுங்கள். காதல் தான் இருப்பதிலேயே அதிக கோணங்கள் கொண்ட வடிவம். செம்ம வரி இதுதான். காதல் தான் இருப்பதிலேயே அதிக கோணங்கள் கொண்ட வடிவம். எனவே ஒருபோதும் அதை புரிந்து கொள்ளவோ விளக்கவோ முயலாதீர்கள். ஒருபோதும் உங்கள் காதலை கைவிடாதீர்கள். ஒரே வாழ்வுதான், ஓர் உடல்தான். 5.5 லிட்டர் ரத்தத்தில் அது ஒரு ஓரமாய் சிரித்தபடியே நீந்தி கொண்டிருக்கட்டும். உங்கள் கண்கள் கரங்கள் தீண்டும் போது இணையிடம் மின்சார உணர்வு தோன்றும் வரைதான் அதன் பெயர் காதல். எனவேதான் நண்பர்களே, உங்கள் வசீகரத்தை இழந்து விடாத தூரத்தில் நின்று காதலியுங்கள். எனவேதான் நண்பர்களே, உங்கள் வசீகரத்தை இழந்து விடாத தூரத்தில் நின்று காதலியுங்கள். கவிஞர் வெயில் அவர்களினுடைய ரொம்ப அழகான கவிதை காதலை குறித்த. ஆஹா, சிலாகித்து சிலாகித்து நான் அடிக்கடி வாசிக்கும் ஒரு கவிதை. ரொம்ப ரொம்ப சிறப்பான கவிதை. காதல் என்பது எப்போதும் அது ஒரு மாய உலகம். அந்த உலகை புரிந்து கொள்ளவோ அதை ஆட்கொள்ளவோ நாம் எப்போதும் முயற்சி செய்யவே கூடாது. காதல் ஒரு மாய உலகம். காதலியுங்கள். அது வெறும் உடல், அவ்வளவுதான்.